அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒருவருடைய ஜாதக அடிப்படையில அவர்களுக்கான திருமண காலம் என்ன அப்படிங்கிறத நிர்ணயம் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இதுல வந்து பலவிதமான சூட்சம விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுக்க போறோம். அதனால முடிஞ்ச அளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் அந்த முழுமையான புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். திருமண கால நிர்ணயம் செய்வதில் பல விஷயங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமா நம்மளுடைய சோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு சில கிரகங்களின் அடிப்படையில அந்த கிரகங்கள் அந்த நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தின் மீது பயணிக்கும் காலகட்டங்கள்ல திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா, உங்கள் ஜாதகத்திற்கான திருமண கால நிர்ணயத்துல பிரதானமாக குறிப்பிடப்படக்கூடியது அப்படிங்கிறது குரு சுக்கிரன். அதாவது குரு பார்வை கிடைச்சிருச்சு, குரு பலம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத பிரதானமா சொல்லுவோம். ஸோ அதன் அடிப்படையில பிரதானமா உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதுல இரண்டு மிக முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது குருவும் சுக்கிரனும். இந்த குரு சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்னத்திற்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதாம் பாவங்களுக்கு வரும்பொழுது உங்களுக்கு இயற்கையாவே திருமணம் நடைபெறக்கூடிய காலம் என்று நாம் கூறலாம். ஓகேவா? ஆனாலும் ஒரு சில ஜாதகத்துல இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடைபெறாமலே இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். அதே போல உங்களுடைய ஜாதகத்துல ஜனன ஜாதகம் இருக்கு இல்லையா, உங்களுடைய ஜாதக கட்டம் எடுத்து பாக்குறீங்க. அந்த ஜாதக கட்டத்துல ஒவ்வொரு கட்டத்திலையும் செவ்வாய் அப்படிங்கக்கூடிய கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த அடிப்படையில தான் உங்களுடைய திருமண காலம் அப்படிங்கிறது நிர்ணயம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி ஆஹ் பேசிக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவையும் சுக்கிரனையும் நம்ம பிரதானமா வச்சு சொல்லுவோம். உயர்நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயை பிரதானப்படுத்தி தான் நம்ம திருமணத்தை நிர்ணயம் செய்கிறோம். அதாவது என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பாரம்பரியத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மங்களக்காரகன் என்று சொல்லப்படக்கூடிய கிரகம் செவ்வாய் கிரகம். எனவே செவ்வாய் கிரகம் தான் இங்க திருமணத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறார். நம்ம அடிப்படையில ஏகப்பட்ட ஜாதகங்கள் பார்த்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஜாதகங்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த ஜாதகங்கள்ல பெரும்பாலும் அவங்களுடைய திருமண கால நிர்ணயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாயை அடிப்படையை வைத்து தான் நம்ம சொல்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, எப்போ சார் எனக்கு திருமணம் நடைபெறும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருது அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த பிறப்பு ஜாதகத்துல சனியும் ராகுவும் பயணிக்கும் காலகட்டங்கள்ல உங்களுக்கு திருமணம் நடைபெறும். எங்க சார் பயணிக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்திற்கு ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பாவங்களுக்கு, ஓகேவா, உங்களுடைய ஜனன ஜாதக செவ்வாய்க்கு ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பாவங்கள்ல சனி பகவானோ அல்லது ராகு பகவானோ பயணிக்கும் காலகட்டங்கள்ல உங்களுக்கு திருமணம் நடைபெறும். இது வந்து எப்படின்னா உங்களுடைய செவ்வாயுடன் இணையக்கூடிய காலகட்டங்கள்ல, அதாவது ராகுவும் அல்லது சனியும், ஓகே, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல செவ்வாயுடன் இணையும் காலகட்டங்கள்ல உங்களுக்கு திருமணம் நடைபெறும். இதை உங்களுடைய ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க, திருமணமானவருடைய ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட அவங்க கல்யாணம் நடந்த காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாயும் அல்லது செவ்வாயும் ராகுவும் அல்லது செவ்வாயும் சனியும் கோச்சார ரீதியில ஒரு இணைவு ஏற்படுத்தியிருக்கும். ஓகேவா? சோ ஒரு உதாரண ஜாதகம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க. இது வந்து உதாரண ஜாதகம், இது ஒரு பெண்ணோட ஜாதகம், நம்மளுடைய வாடிக்கையாளர் தான். ஸோ பல வருடங்களாக திருமணம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தாங்க. ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்னாவது மாதம் தான் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதாவது தை மாதத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் தை மாதத்திற்கு பிறகுதான் திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தை மாதம் இருபத்தி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருமணம் நடந்தது. அந்த காலகட்டங்கள்ல இங்க பாருங்க, உங்க ஜாதகத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது கன்னியில இருக்குது. ஓகேவா? சோ கன்னிக்கு ஏழாம் பாவமாக மீனம் இருக்கு. அந்த மீனத்துல ராகு பயணிக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள், அதாவது உள்கட்டத்துல இருக்கிறது பிறப்பு ஜாதகம், வெளிக்கட்டத்துல இருக்கிறது கோல்சார ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து இருபத்தி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களுக்கு திருமணமான காலகட்டங்கள்ல நம்ம வந்து கோச்சாரம் எடுத்திருக்கிறோம். சோ இங்க பாருங்க, அந்த காலகட்டங்கள்ல ராகு கரெக்டா மீனத்துல வந்து சஞ்சாரம் செய்யறாரு. சோ செவ்வாயும் ராகுவும் இணைவு அப்படின்னு நம்ம இங்க எடுத்துக்கலாம். சோ இந்த காலகட்டங்கள்ல இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடைபெறுது. சோ உங்களுடைய திருமண தேதியையும் செக் பண்ணி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது மீட் அவுட் ஆகும். அல்லது இப்ப ராகு மீட் அவுட் ஆகல அப்படின்னா சனி இங்க வரும்பொழுது உங்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஓகேவா? ஸோ இன்னும் ஒரு சில விஷயங்கள் சூட்சமமா இருக்கு. ஸோ அந்தந்த ஒவ்வொரு விஷயங்களா நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல திருமண கால நிர்ணயம் அப்படிங்கக்கூடிய ஒரு பிளேலிஸ்டே வந்து கிரியேட் பண்ணலாம். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டை நீங்க முழுசா பாருங்க. நன்றி, நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களும் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நம்ம வந்து உங்களுக்கு பதில் சொல்றோம். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.